ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான புரோட்டீன் ரிச் பச்சை பயிர் சுண்டல் தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ இல்லைன்னா ஈவினிங் டீ டைம்ல ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான பச்சை பயிர் சுண்டலை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. வெயிட் லாஸ்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா டெய்லியும் ஒரு கப் அளவுக்கு இந்த பச்சை பயிர் சுண்டலை எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாவும் இருக்கும், நல்ல ஃபில்லிங்காவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்டாவும் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஈஸியான பச்சை பயிர் சுண்டலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிர் சுண்டல் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேங்க. நம்ம எடுத்திருக்கிற பச்சை பயிரை குக்கர்ல சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். எந்த கப்ல பச்சை பயிர் அளந்தீங்களோ அதே கப்லயே ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா தண்ணி விட்டா அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆயிடும். இப்ப பாருங்க, பச்சை பயிரை நான் மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பச்சை பயிர் வேகலைன்னா எக்ஸ்ட்ராவா நீங்க ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. எனக்கு மூணு விசில்லையே பச்சை பயிர் நல்லா வந்துருச்சுங்க. பாருங்க, எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே இல்ல. இந்த மாதிரி பச்சை பயிரை நல்லா உதிரி உதிரியா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் தாளிச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். பேன்ல மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதுலயே ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனா தேங்காய் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இப்ப தேங்காவை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு பொடியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பச்சை பயிர் சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் கொடுக்கறக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.